தமிழக சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு இன்று நடைபெறும் நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியுள்ள கூவத்தூரில் இருந்து கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் தயானந்தரிடம் கேட்கலாம். தயானந்த், கூவத்தூரில் நட்சத்திர விடுதியிலிருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் எப்போது சட்டப்பேரவைக்கு புறப்படுகின்றனர்?
சரண்யா, இன்று தமிழக சட்டப்பேரவை கூடி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற இருக்கும் நிலையில் இன்று காலை ஏழு மணியிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள் இங்கு கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக தங்கியிருக்கும் எம்எல்ஏக்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேருந்துகள் மூலமாக அழைத்து வரப்படுவார்கள் அல்லது அவர்கள் சொந்த வாகனங்கள் மூலமாக சட்டப்பேரவைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக எம்எல்ஏக்கள் தொடர்ந்து இங்கு தங்கி வருகிறார்கள். நேற்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவர்களுக்கு அவர்கள் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனையில் அடுத்த கட்டமாக எம்எல்ஏக்கள் எது மாதிரியான செயல்பட வேண்டும், சட்டப்பேரவை நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெறும் முன்னில் அவர்களுக்கான ஆலோசனைகளும் அடுத்த கட்டமாக அவர்கள் செய்ய வேண்டியது குறித்து எடப்பாடி பழனிசாமி தரும் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் அனைத்து அமைச்சர்களும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். முக்கியமாக அதிமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் டிடிவி தினகரன் உட்பட அவர்கள் கலந்து கொண்டார்கள். இது போன்ற ஆலோசனை கூட்டத்தில் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் அளவில் நடந்தது. பின்னர் பிறகு வெளியே வந்த அவர்கள் செய்தியாளர்கள் சந்திக்கவில்லை. அதற்கு முன்னதாக செய்தியாளர்கள் சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் உட்பட இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அதிமுக கொறடா உத்தரவுப்படி அவர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களிக்காத பட்சத்தில் அதிமுக கொறடாவை உத்தர உத்தரவை மீறியதாக ஆகும். எனவே அந்த கொறடாவை உத்தரவை மீறினால் அதாவது அவர்களுக்கு ஆன ஒழுங்கு நடவடிக்கை பாயும், அதாவது அவர்களுக்கு எம்எல்ஏவாக தகுதி நீக்கம் செய்யப்படும் வாய்ப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. இது போன்ற ஒரு ஒழுங்கு நடவடிக்கையிலிருந்து அவர்கள் தப்பிக்க அது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என செங்கோட்டையன் வலியுறுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்னதாக கைத்தறித்துறை அமைச்சர் ஓ எஸ் மணியன் செய்தியாளர் சந்தித்தார். அவர்கள் தெரிவித்த போது கூட அதாவது இது போன்ற ஒரு நிலை இது போன்ற நிலை இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மதுசூதனன் அவர்கள் தங்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார். அதாவது சசிகலா அவர்களையும் தினகரன் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறதா இது இது போன்ற ஒரு கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். தேர்தல் ஆணையத்திடம் அவர்கள் புகார் தெரிவித்திருந்தார். இது வந்து செல்லாது, அதாவது அவ அவர்களே ஒரு கட்சியில் இல்லாத ஒரு பொறுப்பில் இல்லாத போது அவர் எப்படி நீக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தனர். இது போன்ற ஒரு பல்வேறு புகார்களையும் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தனர். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி முன்னாள் செய்தியாளர் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர்களும் கண்டிப்பாக இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறுதி பெரும்பான்மையை நிரூபிப்பார், இது இந்த கண்டிப்பாக இந்த அரசு அமையும் என நம்பிக்கை தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்று சட்டப்பேரவை கூட இருக்கும் நிலையில் இன்று காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணி நேர அளவில் கண்டிப்பாக அவர்கள் கூவத்தூர் விடுதியிலிருந்து வெளியே வந்து கண்டிப்பாக சட்டப்பேரவைக்கு செல்வார்கள் என நம்பிக்கை எதிர்பார்க்கப்படுகிறது. சரண்யா.
தயான் தயானந்த், ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் கூவத்தூர் நட்சத்திர விடுதியிலிருந்து எம்எல்ஏக்கள் புறப்படுவார்கள் என்று ஒரு தகவலை சொல்லியிருந்தீர்கள். தற்போது இன்னும் ஒரு மணி நேரமே இருக்கக்கூடிய இந்த சூழலில் அங்கு என்ன மாதிரியான சூழல்கள் நிலவுகிறது? எம்எல்ஏக்கள் புறப்பட தயாராகிவிட்டனரா? என்ன மாதிரியான ஏற்பாடுகள் அங்கு நடந்திருக்கிறது?
கண்டிப்பாக அதாவது சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர அளவில் பயணம் செய்தால் மட்டுமே இங்கு கூவத்தூருக்கு விடுதிக்கு வர முடியும். அந்த நிலையில் கண்டிப்பாக ஒரு பதினோரு மணி அளவில் இன்று சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அதனால் அவர்கள் இங்கு சட்ட கூவத்தூரிலிருந்து கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு மணி அளவில் அவர்கள் கண்டிப்பாக கிளம்பி விட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல முடியும். ஆகவே தற்போது எம்எல்ஏக்கள் அனைவரும் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கிளம்பி வருகின்றனர். கண்டிப்பாக ஒரு எட்டு மணி அளவில் அவர்கள் கூவத்தூர் விடுதியிலிருந்து வெளியே வருவார்கள் என எதிர்பார்க்கலாம். இந்நிலையில் இன்று நடைபெற இருக்கும் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. அதாவது பதவியேற்பு விழாவின் போது கூட ஒரு சில குழு ஒரு எம் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். ஆனால் தற்போது நடக்கும் இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கொள்ள வேண்டும். இந்நிலையில் அதற்காக அனைவரும் தயாராகி வருகின்றனர். கண்டிப்பாக ஒரு எட்டு மணி அளவில் எங்கிருந்து கிளம்புவார்கள் என நம்ம தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளன. சரண்யா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தயானந்த்.